அனைவருக்கும் வணக்கம். நல்லா கனமாக மழை பெய்யுதுங்க. ரெண்டு பேர் காட்டுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு பழைய மண்டபம் இருக்குது. அங்கே போய் தங்கிக்கலான்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறாங்க மழைக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்காங்க. மழை நின்ன பிறகு போய்க்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. பசிக்குது ரெண்டு பேர்த்துக்கும். ஒருத்தர் வந்து 5 சப்பாத்தி கொண்டு வந்திருக்கிறாரு, இன்னொருத்தர் 3 சப்பாத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. பொட்டலத்தை பிரிக்கிறாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் ஒருத்தர் குடுகுடுன்னு ஒடியாறாரு. அவரை பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்னு கேட்டால், அவர் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய பணக்காரர்னு தெரியுது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், எனக்கும் பசிக்குதுங்க, நான் சாப்பிட்றதுக்கு எதுவும் எடுத்துகிட்டு வரல, இந்த மாதிரி மழை பெய்யுன்னு எனக்கு தெரியல, என்கிட்ட பணம் அதிகமாக இருக்குது, நான் வேணால் பணம் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு சப்பாத்தி கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், எங்கள் பணமெல்லாம் வேண்டாங்க, பசின்னு கேட்குறீங்க, நம்ம சப்பாத்தி வந்து பங்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மொத்தம் 8 சப்பாத்தி தான் இருக்குது. 3 பேர் எப்படி பங்கு போட்டு சாப்பிட்றதுன்னு தெரியல. உடனே வந்து பணக்காரர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஒவ்வொரு சப்பாத்தியும் 3 பங்காக பிரிங்க. 8 × 3, 8 சப்பாத்தி 3, ஒவ்வொரு சப்பாத்தி 3 பங்காக பிரிக்கும்போது மொத்தம் 8 சப்பாத்தி பிரிக்கும்போது 24 பங்கு வரும். ஆளுக்கு 8 பீஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ஐடியா நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒவ்வொரு சப்பாத்தியும் 3 பங்காக பிரிக்கிறாங்க. 8 சப்பாத்தி பிரிக்கும்போது 24 பீஸ் வருது. ஆளுக்கு 8 பீஸ் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிடுறாங்க. விடிய காலையில் நேரமே எழுந்துக்கிறாரு பணக்காரர். அப்புறம் மழையில் நின்றுச்சு. சரி போகலான்ட்டு கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லெட்டர் எழுதி வைக்கிறாரு. நான் பசின்னு கேட்கும்போது 2 பேரும் யோசிக்காமல் உங்களுடைய சப்பாத்தியை கொடுத்தீங்க, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, நான் 8 தங்க காசு வைக்கிறேன், நீங்கள் 2 பேரும் பகிர்ந்து எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுறாரு. 2 பேர் எழுந்து பார்க்குறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து எழுந்து பார்க்குறாங்க, 8 தங்க காசு இருக்குது. அதில் 5 சப்பாத்தி கொண்டு வந்தவன், நான் 5 சப்பாத்தி கொண்டு வந்தேன், அதனால் எனக்கு வந்து 5 தங்க காசு, நீ 3 சப்பாத்தி தான் கொண்டு வந்த, அதனால் உனக்கு 3 தங்க காசு, ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவன் உடனே அது எப்படி, அவர் என்னென்ன லெட்டர் எழுதி வச்சிருக்கிறார், 2 பேரும் பகிர்ந்துக்கும் சொல்லிக்கிறாரு, ஆனால் உனக்கு 4 எனக்கு 4 அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் சரி 2 பேர்த்துக்குள்ளே எப்படி 8 தங்க காசு இருக்குது, 2 பேர்த்துக்கு குழப்பம். இவன் என்னங்கிறான், எனக்கு 5 சப்பாத்தி கொண்டு வந்தாலும் எனக்கு 5 தங்க காசு வேணுங்கிறான். இன்னொருத்தர் இல்லை, ஆளுக்கு 4 4 அப்படின்னு சொல்கிறான். சரி கோர்ட்டுக்கு போகலான்னு முடிவெடுக்கிறாங்க. சரி நீதிபதி என்ன தீர்ப்பு வழங்கியிருப்பார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நீதிபதியாக இருந்தால் உங்கள் தீர்ப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்புறம் கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நீதிபதியோட தீர்ப்பு வந்து கேளுங்க. கண்டிப்பாக வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்க, கமெண்ட் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். அப்புறம் வந்து நீதிபதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 5 சப்பாத்தி கொண்டு வந்தவனுக்கு 7 தங்க காசு, 3 சப்பாத்தி கொண்டு வந்தவனுக்கு 1 தங்க காசுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிடுறாரு. அப்புறம் இவனுக்கு இன்னொருத்தனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஐயோ கோர்ட்டுக்கு வந்து தப்பாக போச்சாட்டிருக்குது, அவனாச்சும் 3 தங்க காசு கொடுக்கணும்னு சொன்னால் இவர் ஒரு தங்க காசுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டாரே, நமக்கு நஷ்டமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறான் மனக்குமுறல் இவனுக்கு. உடனே நீதிபதி பார்த்து கேட்டுறான், எப்படி இப்படி நீங்கள் நீதி வழங்கலாம், எனக்கு விளக்கத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீதிபதி அழகாக சொல்கிறார், அப்பா நீ 3 சப்பாத்தி கொண்டு வந்த, ஒவ்வொரு சப்பாத்தி 3 பங்காக போட்டேன்னு சொன்னீங்க, அப்படின்னா மொத்தம் 9 பங்கு இருக்குது, அதில் 8 பங்கு நீயே சாப்பிட்ட, ஒரு பங்கு தான் இந்த புதிய பணக்காரனுக்கு போயிருக்குது. அதே மாதிரி இவர் கொண்டு வந்த சப்பாத்தி 5 சப்பாத்தி, 5 சப்பாத்தியை பிரிக்கும் போது 15 பங்கு வந்திருக்குது. அது வந்து அந்த 15 பங்குல 7 பங்கை வந்து அந்த பணக்காரர் கொடுத்துருக்குறாரு. அப்படி இருக்கும்போது 7 பங்கு கொடுத்தா அவருக்கு 7 பவுனு தங்க காசு, 7 தங்க காசு. ஒரு பங்கு கொடுத்த உனக்கு ஒரு தங்க காசு, கரெக்டாக தானே தீர்ப்பு வழங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறார். எவ்வளோ அழகான தீர்ப்புங்க, யாருமே எதிர்பார்க்காத தீர்ப்பு. ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு உண்மை இருக்கும். அதாவது கண்ணோட்டம், ஒரு பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய கண்ணோட்டம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.